Hi friends, இப்போ ஷேர் சாட்டில் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே கிஃப்டிங் சேலஞ்ச் அப்படின்ட்டு பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை வந்து நடக்க போகுது. இதில் வந்துட்டு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ top gifters and top chat rooms அப்படின்னு டூ கேட்டகரிஸாக வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு பதினொன்றாம் தேதி, அதாவது பன்னெண்டு ஏஎம் நைட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஓகேயா, இப்போ சேட் ரூமில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான கிஃப்ட்னா two point four point two K தான் அடிச்சிருக்காங்க. அதாவது இது என்ன கிஃப்ட் அடிக்கணும், இது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும், என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் நான் வந்து வந்து ஈக்குவலாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சேட் ரூமில் ரூல்ஸ் என்ன, நீங்கள் கிஃப்ட் அடிக்கணும் அப்படின்னா I love India, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு, இந்த மாதிரி இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் டேவை மென்ஷன் பண்ணுற மாதிரி இந்த ஃபோர் கிஃப்ட்டில் ஏதாவது ஒரு கிஃப்ட் தான் உங்கள் குரூப்பில் யார் உங்கள் குரூப்பில் கிஃப்ட் அடித்தாலுமே அவங்கள இந்த மாதிரி கிஃப்ட் மட்டும் அடிக்க சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கேம்பெயினில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரி ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்பது வரை வந்துட்டு இந்த கேம்பெயின் வந்து நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆயிரம் வின்னர்ஸ்க்கு வந்துட்டு என்னெல்லாம் கிடைக்குன்னு பார்த்துக்கலாம். Send maximum number of Independence Day themed gift gift to become chat room biggest patriot வந்து நிறைய, அதாவது ஆயிரம் வின்னர்ஸை வந்து இதில் சூஸ் பண்ணி எடுப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேட் ரூம்ஸில் இப்போ ரொம்பவே கம்மியாக தான் ஆளுங்க இருக்காங்க. தௌசண்ட் பேர் இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். அதனால கம்பல்சரி நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த கிஃப்ட் அடிச்சிங்கன்னா மேபி உங்களுக்கு வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஃபீச்சர், இப்போ சேட் ரூம் பேஜில் இப்போ வந்து டாப் த்ரீ வின்னர்ஸ் வருவாங்கள்ல, டாப் த்ரீ குரூப்ஸ் வரும். பேட்ரியோட் இந்த நாலு கிஃப்ட்ஸ் மட்டுமே அடித்து இந்த பதினஞ்சாம் தேதி வரை டாப்பில் வர்ற அந்த த்ரீ சேட் ரூம்ஸ்க்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மினிட்டு, இப்போ எங்கே வச்சுருக்கேன், சேட் ரூம் பேஜில் வந்து ஷோ ஆகும் டாப் சப்போர்ட் டாப் வின்னர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் வந்து காமிச்சிருவாங்க. ஃபஸ்ட் ரேங்க் வர்றவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் காயின்ஸும் ப்ளஸ் இண்டிபெண்டன்ஸோட ஃப்ரேம் ப்ளஸ் அது வந்து பேக்ரவுண்ட் தீமா இல்லை சாட் பபுலான்னு தெரியல அந்த கொடி. செகண்ட் வரவங்களுக்கு இருபத்தாறு இருபத்தோராயிரம் காயின்ஸும் நேஷன் ப்ரைட் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் கொடுத்துருவாங்க. அப்புறம் அந்த பக்கத்தில் ஒன்று கொடி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்டாக வர்றவங்களுக்கு பதினெட்டாயிரம் காயின்ஸ் ப்ளஸ் ஜெய்ஹிந்தோட ஃப்ரேம் கிடைக்கும். ஃபோர்த்து வர்றவங்களுக்கு பதினோராயிரம் காயின்ஸும் ஃபோர்த்துலேருந்து டென்த்து வர நாலுலேருந்து பத்தாவது இடத்துக்குள்ள வர்றவங்க பதினோராயிரம் காயின்ஸும் I love இந்தியாவுக்கு கொடுப்பாங்க. பதினொன்னுலேருந்து நூறாவது இடத்துக்குள்ள வர்றவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு காயின்ஸும் I love India அப்படிங்கிறதும் ஃப்ரேமும் வந்து கிடைக்கும். ஈஸியாக பார்த்தீங்கன்னா நூறாவது இடத்துக்குள்ள வரக்கலாம் சான்ஸ் இருக்குது. மேபி அப்படி இல்லைனாலுமே நூற்றி ஒன்று டு ஐயாயிரமாவது இடத்துக்குள்ள வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அதாவது ஒரு ஃப்ரேம் கொடுப்பாங்க, I love இந்தியாங்கிற ஃப்ரேமும் அந்த மேபி அது வந்து ஒரு சேட் பபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன் கொடி. அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு சேட் ரூமில் நீங்கள் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே ரிலேட்டடான கிஃப்ட் இருக்குல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எந்த கிஃப்ட் காமிச்சு தரேன்.
ஏதாவது ஒரு கிஃப்ட் நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ப்ரௌட் இந்தியன் அப்படிங்கிற இந்த ஃப்ரேம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த கிஃப்ட் அடிக்கணும் அப்படின்னா இந்த நாளில் எது வேணாலும் அடிக்கலாம். இண்டிபெண்டன்ஸ் டே ரிலேட்டட் நாளில் எது அடிச்சிங்கனாலுமே உங்களுக்கு வந்து அது வந்து கிடைக்கும். இப்போ பக்கத்தில் சாட் ரூம்னு இருக்குது, சாட் ரூமை கிளிக் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு சாட் ரூமில் ஃபோர் பாயிண்ட் டூ கே வந்து அடிச்சிருக்காங்க. அந்த இண்டிபெண்டன்ஸ் டே ரிலேட்டட் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. மேபி இது கன்னடாவா தெலுங்கான்னு எனக்கு தெரியல. மோஸ்ட்லி கன்னடாவா இருக்கிறதுக்கு சான்ஸா கரெக்டாக தெரில, மேபி தெலுங்கா இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி குரூப்புன்னு நினைக்கிறேன். அடுத்து பஞ்ச செகண்ட் பஞ்சாபி, தேர்டில் வந்து திருச்சூர்னு ஒரு மலையாள குரூப் இருக்குது. அப்புறம் துஃப் என்னது துப்தேனாவா ஏதோ ஹிந்தி குரூப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தமிழ் குரூப் எட்டாவது இடத்துல நட்பு அப்படிங்கிற நிலாங்கிற ஒரு பொண்ணோட குரூப் இருக்குது. மேக்ஸிமம் நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அந்த இண்டிபெண்டன்ஸ் டே கிஃப்டாக வந்து அடிக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்துட்டு ரிவார்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. சாட் ரூம்ஸ் அட்மின்ஸ் எல்லாமே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கிஃப்டிங் கேம் நடத்துகிற சாட் ரூம் ஆகட்டும் எல்லாருமே அடிக்க சொல்லுங்கள். மினிமம் உங்ககிட்ட கொஞ்சம் காயின்ஸ் இருந்தாலுமே ப்ரௌட் இந்தியன் அப்படிங்கிற கிஃப்ட் அடிக்க சொல்கிறப்ப அந்த கிஃப்டருக்கு ஒரு ஃப்ரேம் வந்து அழகாக கிடச்சிரும். ஜஸ்ட் ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே ரிலேட்டட்னா அடிச்சிங்களே ப்ரௌட் இந்தியன்னு கிடச்சிரும். Thank you for வாட்சிங் ரெயின்போ ஏஜென்சி. ஷேர் சாட்டோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க இந்த YouTube rainbow agency YouTube channel subscribe பண்ணுங்கள். அப்படி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.